தீர்மானம் என்பது தீர்மானம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தவுடன் உடனே எடுக்கப்பட வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் உணர்த்தியும் மாற்றும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். தானியேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் வசனம் 8 மற்றும் 9. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதான தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். வசனம் 9. தேவன் தானியேலுக்கு பிரதான தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். நாம் வாசித்த வேதவசனம் தானியேல் என்ற வாலிபனின் அனுபவமான ஒரு காரியமாகும். ராஜாவின் அரண்மனையில் அரசு வேலை செய்யும்படியாக பிற நாட்டிலிருந்து அடிமையாக கொண்டு வரப்பட்டவன்தான் இந்த தானியேல். அடிமையாக கொண்டு வரப்பட்ட நாட்டில் தானியேல் ஒரு தீர்மானம் எடுத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன தீர்மானம்? ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் குடிக்கும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ள மாட்டேன், கரைபடுத்தி கொள்ள மாட்டேன், பரிசுத்த குலைச்சல் உண்டாக்க மாட்டேன் என்று இருதயத்தில் தீர்மானம் பண்ணினான். தானியேல் தீர்மானம் எடுத்தான். தீர்மானம் எடுப்பது சரிதான், நன்மையான காரியம்தான். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது தீர்மானம் நிறைந்ததான ஒரு வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற தீர்மானங்கள் எடுப்பது அவசியமான ஒன்று. நாமும் புத்தாண்டு தீர்மானம் எடுக்கிறோம். பிறந்த நாள், திருமண நாள் என்று சொல்லி தீர்மானம் எடுக்கிறோம். விசேஷமாக புத்தாண்டு தீர்மானங்கள் அநேகர் எடுப்பதுண்டு. இதையெல்லாம் செய்வேன், இதையெல்லாம் விட்டு விடுவேன், இவ்வளவு நேரம் ஜெபிப்பேன், இத்தனை அதிகாரம் வேதம் வாசிப்பேன், ஊழியம் செய்வேன், இதை பார்க்க மாட்டேன் என்று அநேகர் புத்தாண்டு தீர்மானம் செய்வார்கள். நீங்களும் புத்தாண்டு தீர்மானங்கள் செய்திருக்கலாம். நீங்கள் எடுத்த தீர்மானங்கள் ஜெயமாக மாறி உள்ளதா? எடுத்த தீர்மானத்தில் வெற்றி உண்டா? எடுத்த தீர்மானத்தில் ஜெயம் பெறும் போதுதான், வெற்றி பெறும் போதுதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும்.
தானியேல் தீர்மானம் எடுத்தான். எடுத்த தீர்மானத்தில் ஜெயம் பெற்றான், வெற்றி பெற்றான் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தானியேல் எடுத்த தீர்மானத்தில் வெற்றி பெற மூன்று காரியங்கள் உண்டு. அந்த மூன்று காரியங்களை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒன்று, உடனே தீர்மானம் எடுத்தான், உணர்ந்து தீர்மானம் எடுத்தான், மூன்றாவதாக செயல்பட்டான் அல்லது முயற்சி எடுத்தான். முதலாவதாக உடனே தீர்மானம் எடுத்தான். தீர்மானம் என்பது உடனே எடுக்கப்பட வேண்டும். தானியேல் ராஜாவின் போஜனமும் பானமும் தனக்கு அளிக்க கட்டளையானவுடன் தீட்டுப்பட மாட்டேன் என்று உடனே தீர்மானம் பண்ணினான். தீர்மானம் என்பது தீர்மானம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தவுடன் உடனே எடுக்கப்பட வேண்டும். ஒரு வாலிபன் தன் போதகரிடம் சென்று, ஐயா, எனக்கு இந்த நடிகரின் படத்தை, சினிமாவை பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்று சொன்னான். அதற்கு அந்த போதகர் சொன்னார், தம்பி வா, இப்போது ஜெபிப்போம், உனக்கு படம் பார்க்கும் ஆசை போய்விடும் என்று. உடனே அந்த வாலிபன் தன் சட்டை பைக்குள் கையை விட்டு ஒரு டிக்கெட்டை எடுத்து காண்பித்து சொன்னான், அந்த நடிகரின் படம் ஒன்று இன்றைக்கு ரிலீஸ் ஆகி உள்ளது, இதோ டிக்கெட்டும் உள்ளது, அந்த படத்தை பார்த்து விட்டு வருகிறேன், அதற்கு பின்பு ஜெபியுங்கள் என்று. இவன் தீர்மானத்தில் வெற்றி பெறுவானா? முடியாது. இதை போல்தான் இன்றைக்கு அநேகர் புத்தாண்டிலிருந்து, ஜனவரி 1 பிறந்த நாளிலிருந்து, திருமண நாளிலிருந்து, மாச பிறப்பில் இருந்து என்று தீர்மானம் எடுப்பார்கள். இவர்கள் வெற்றி பெற முடியாது. தீர்மானம் என்பது நல்ல நாள் பார்த்து எடுப்பதல்ல. தீர்மானம் மனதில் பட்டவுடன் எடுக்கப்பட வேண்டியது. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், தீர்மானம் என்பது மனதில் பட்டவுடன் எடுக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, உணர்ந்து அவன் தீர்மானம் எடுத்தான். இந்த போஜனம் எப்படிப்பட்டது என்பதை நன்றாக அறிந்திருந்தான். இதை சாப்பிடுவது தேவனுக்கு பிரியமாக இருக்காது என்பதை உணர்ந்தான். இது தன்னை கரைப்படுத்திவிடும் என்று உணர்ந்தான். தீட்டுப்படுத்தும் என்பதை உணர்ந்து கொண்டான். பின்பு தானியேல் தீர்மானம் எடுக்கிறான். தீர்மானம் உணர்ச்சியில் அல்ல, உணர்வில் உண்டாக வேண்டும். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், தீர்மானம் உணர்ச்சி வசப்பட்டு அல்ல, உணர்ந்து எடுக்க வேண்டும்.
தானியேல் ராஜாவின் போஜனம் தன்னை என்ன செய்யும், அதன் விளைவு என்ன என்பதை உணர்ந்து தீர்மானம் செய்தான். ஒரு சிலர் பிரசங்கங்களை கேட்டவுடன் உணர்ச்சி வசப்பட்டு தீர்மானம் எடுப்பார்கள். இத்தனை மணி நேரம் ஜெபிப்பேன், இத்தனை அதிகாரம் வேதம் வாசிப்பேன், இப்படியாக ஊழியம் செய்வேன், இத்தனை பேருக்கு இயேசுவை பற்றி சொல்லுவேன். உணர்ச்சி வசப்பட்டு தீர்மானம் எடுப்பது, உற்சாகத்தால் தீர்மானம் எடுப்பது தோல்வியில் முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து உணர்வு பூர்வமாக தீர்மானம் எடுப்பதுதான் வெற்றியில் முடியும். மூன்றாவதாகவும் கடைசியாகவும் தானியேல் செயல்பட்டான் அல்லது முயற்சி எடுத்தான். தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவரிடத்தில் வேண்டிக் கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேல் உடனே தீர்மானம் பண்ணினான், உணர்ந்து தீர்மானம் பண்ணினான். அதன் பின்பு எல்லாம் தானாய் நடக்கும், தீர்மானத்திற்கு வெற்றி தானாய் வரும் என்று சும்மா இருக்கவில்லை, செயல்பட்டான். தன் தீர்மானம் வெற்றி பெற செயல்பட்டான், முயற்சி செய்தான். தீர்மானம் பண்ணினான், அதோடு கூட முயற்சி செய்தான். பிரதானிகளின் தலைவரிடத்தில் வேண்டிக் கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. தீர்மானம் பண்ணினான், அதோடு கூட தானியேல் முயற்சி செய்தான். பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். வேதம் சொல்லுகிறது, தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். தீர்மானம் வெற்றி பெற தானியேல் முயற்சி செய்தான், தேவன் அவனுக்கு உதவி செய்தார். ஆண்டவருக்காக வாழ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஆண்டவரின் உதவி நிச்சயம் உண்டு. சில நபர்கள் தீர்மானம் எடுப்பார்கள், ஆனால் அந்த தீர்மானம் வெற்றி பெற எந்த முயற்சியும் எடுக்க மாட்டார்கள். 100 மார்க் வாங்க வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கும் மாணவன் அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். எப்போதும் போல் இருந்தால் அவனால் 100 மார்க்கு வாங்க முடியாது. தீர்மானம் பண்ணிவிட்டு முயற்சி எடுக்காத சோம்பேறிகளுக்கு ஆண்டவர் உதவி செய்வதில்லை. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், சோம்பேறிகளுக்கு ஆண்டவர் உதவி செய்வதில்லை. முயற்சி செய்பவனுக்கு ஆண்டவரின் உதவி நிச்சயம் உண்டு. வேத வாசிப்பு ஜெபத்திற்கு விடுமுறை கொடுக்காதீர்கள். பண்டிகை காலங்களாக இருக்கலாம், வீட்டில் விசேஷங்கள் நடக்கலாம், எது எங்கு எப்படி நடந்தாலும் வேதம் வாசிப்பு ஜெபத்திற்கு விடுமுறை கொடுக்காதீர்கள். தீர்மானம் வெற்றி பெற மனித முயற்சியும் தேவனுடைய உதவியும் தேவை.
ஜெபிப்போமா? அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் தீர்மானத்தை உடனே எடுக்க, உணர்ந்து எடுக்க, முயற்சி செய்து உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தீர்மானம் எடுப்பது நல்லதுதான், ஆனால் முயற்சியும் செய்ய வேண்டும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.